நன்றி.
அடுத்ததாக புரட்சி பெண் என்ற தலைப்பில் பேச வருகிறார் திருமிகு ஜெயா மாறன் அவர்கள். பிறந்து வளர்ந்தது மதுரையில், பைனான்சியல் மேனேஜராக ஜார்ஜியா டெக்கில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் ஆசிரியராக, பேச்சாளராக தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். ஜெயாமாறன் என்னும் வலையொலி பக்கத்தில் தொடர்ந்து தமிழ் இலக்கியத்தை கதை வடிவில் சிறு சிறு காணொளிகளாக பதிவிட்டு வருகிறார். வாங்க ஜெயா, உங்களுடைய உரையை தாருங்கள்.
நன்றி தோழி. பாவேந்தரை, புரட்சி கவியை, பாரதியின் தாசனை கொண்டாடி கொண்டிருக்கும் ஆன்றோர் நிறைந்த இந்த அவைக்கும் கருத்தரங்கத்தின் தலைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த உலகம் பழகியதாலேயோ இல்ல பயத்தாலேயோ செஞ்சதையே திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்கும் போது அதை உடைத்து கொஞ்சம் மாத்தி யோசிச்சு துணிச்சலாக வேறு மாதிரி செய்வதுதானே புரட்சி. அப்படிப்பட்ட புரட்சி பெண்கள் பலரை புரட்சி கவிஞர் காட்டியிருக்கிறார். அதிலிருந்து காலத்திற்கு தேவையான சிலரை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். புரட்சின்னு உடனே நமக்கு கண்ணகி தான் நினைவுக்கு வருவா. ஆனால் அந்த சிலப்பதிகார கண்ணகியே பகுத்தறிவு பெண்ணாக அவர் காட்டியிருப்பார். அவர் எழுதிய கண்ணகி புரட்சி காப்பியத்தில் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட இயற்கை மீறிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் அவர் மாத்தி எழுதியிருப்பார். அதுல ஒரு இடம் வரும், கண்ணகி கணவனை பிரிந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது தேவந்தி என்கிற பெண் வந்து ஆறுதல் சொல்வதாக சிலப்பதிகாரத்திலே ஒரு இடம் வரும். அந்த பெண் என்ன சொல்லுவாங்க, தேவந்தி வந்து காவிரி கடலோடு கலக்கிற இடத்தில் சோமகுண்டம் சூரியகுண்டம்னு ரெண்டு நீர்த்துறைகள் இருக்கு, அங்க போய் நீராடி மன்மதனை வேண்டிக்கோ, நீ உன் கணவனோட சேர்ந்துருவ, இது ஐதீகம்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகார கண்ணகி இதை கேட்டுட்டு பீடன்று அப்படின்னு ஒரு வார்த்தையில பதில் சொல்லி, அதாவது இது எனக்கு பெருமை இல்ல சிறப்பு இல்ல அப்படின்னு பதில் சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனால் புரட்சி கவியின் கண்ணகி தேவந்திய பார்த்து உன்னுடைய தீய ஒழுக்கத்தை இங்கே நுழைக்காதே அப்படின்னு எச்சரிப்பாங்க. ஒழுக்கம்னு கூட சொல்ல மாட்டாரு, தீய ஒழுக்கத்தை இங்கே நுழைக்காதே. நம்மள எத்தனை பேருக்கு இந்த தைரியம் முதல்ல இருக்கு? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க இன்னைக்கும் கூட நடக்கவே நடக்காத ஒண்ண ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்னு சொல்லுவோம்ல, அத கட்டாயம் நடக்கும்னு அடிச்சு சொல்லி இதை பண்ணிடுங்க, இதுல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒண்ணு நம்மளும் பயந்துகிட்டு பண்ணிடுவோம், அது நடக்குமா இல்லையான்லாம் நமக்கு தெரியாது, பண்ணிடுவோம். இல்லைன்னா கேட்டுட்டு சும்மா இருப்போமே ஒழிய இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இனிமே இதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். ஒரு பொய்யை அவ்வளவு தைரியமாக அவங்க சொல்றப்போ ஒரு உண்மையை சொல்ல நாம் ஏன் பயப்படணும் அப்படின்னு பாவேந்தரின் புரட்சி கண்ணகி நம்ம கிட்ட கேட்கிறா. நல்ல இமயம் நலம் கொழிக்கும் கங்கை நதி, வெல்ல தமிழ்நாட்டின் மேன்மை பொதிய மலை, செந்நெல் வயல்கள் செழுங்கரும்பு தோட்டங்கள், தின்ன கனிகள் தெவிட்டா பயன் மரங்கள், இன்பம் செறிந்திருக்கும் இப்பெரிய தேசத்தில் 33 கோடி மாந்தர்கள் மொய்த்து என்ன, செப்பும் இயற்கை வளங்கள் செறிந்து என்ன, மூடப்பழக்கம் முடிவற்ற கண்ணுறக்கம் ஓடுவது என்றோ நாம் உயர்வது என்றோ அப்படின்னு பாவேந்தர் எழுதிப்பார். இன்னைக்கும் கூட படித்த பெண்கள் இந்த மூட பழக்கங்களில் சிக்கிக்கொண்டு I am sentimental என்று பெருமையாக சொல்லிக்கொண்டு வாழ்வை விரயமாக்கி கொண்டிருக்கிறோம். பெண்கள் இவற்றிலிருந்து விடுபட வேண்டி இருக்கிறது. அடுத்ததாக இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சமீபத்துலதான் படிச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கவிதை. நான் பார்த்திருப்போம், ஒரு சில இளம் பெண்கள் கொஞ்சம் ஆண் பிள்ளைகள் போல நடந்துக்குவாங்க. இந்த டாம் பாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்க ரொம்ப துணிச்சலா இருப்பாங்க. விளையாட்டுகள், அதாவது ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. நல்லா அறிவானவங்களா எல்லாம் இருப்பாங்க. எப்பவும் ஆண் பிள்ளைகள் மாதிரியே ரொம்ப சாதாரணமா டிஷர்ட் ஜீன்ஸ் போட்டுதான் சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த புடவை கட்டிக்கிறது, நகை போடுறது, ஒப்பனை இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவங்க அம்மாக்களுக்கு பார்த்தா இதுதான் கவலையாவே இருக்கும். ஒரு புடவை கட்டி ஒரு நகை போட்டு ஒரு பொண்ணு மாதிரி நடந்துக்கிறாளா அப்படின்னு அவளை திட்டிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய பெரிய கவலையா இருக்கும். ஆனால் புரட்சி கவிஞர் காட்டுகிற அம்மாவையும் பெண்ணையும் பாருங்களேன். மக கேக்குறா, அம்மா என் காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி வந்து போடு, சும்மா இருக்க முடியாது, நான் சொல்லிவிட்டேன் உனக்கு இப்போது. இது மக. இப்ப அம்மா பதில் சொல்றாங்க, காதுக்கு கம்மல் அழகன்று, நான் கழறுவதை கவனி நின்று, நீதர் மொழியை வெகு பணிவாய், நிதம் நீ கேட்டு வந்து காதில் அணிவாய். காதுக்கு கம்மல் அழகில்லம்மா, பெரியவங்க சான்றோர் சொல்கிற அறிவுரைகளை கேட்டு காதுல வாங்கிக்கோ, அதுதான் உன் காதிற்கு அணிகலன் என்று. இப்ப மக திருப்பி கேக்குறா, கைக்கு 2 வளையல் வீதம் நீ கடன் பட்டு போட்டிடனும் போதும், பக்கி என்று என்னை எல்லோரும் என் பாடசாலையில் சொல்ல நேரும். அந்த புள்ள அடுத்து வளையல் கேக்குது. அப்ப அம்மா சொல்றாங்க, வாரா விருந்து வந்த கலையில் அவர் மகிழ உபசரித்தல் வளையல், ஆரா வமுதே மதி துலங்கு, பெண்ணே அவர் சொல்வது உன் கைகட்கு விலங்கு. விருந்தை மகிழ உபசரித்தல் தான் வளையல், மத்ததெல்லாம் உன் கைக்கு விலங்கு, புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க அம்மா. கடைசியா மக கேக்குறா, ஆபரணங்கள் இல்லையானால் என்னை ஆர் மதிப்பார் தெருவில் போனால், கோபமா அம்மா இதை சொன்னால் என் குறை தவிர்க்க முடியும் முன்னால் அப்படின்னு அது கெஞ்சுது. அதுக்கு அம்மா கடைசியா சொல்றாங்க, கற்பது பெண்களுக்கு ஆபரணம், கொம்பு கல் வைத்த நகை தீராத ரணம், கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றிக்கொள்ளும் அன்போடு அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட புரட்சிகரமான சிந்தனை. முதல்ல கிரேஸ் பேசுறப்போ சொன்னாங்க, பாரதிதாசனுடைய எழுச்சியுற்ற பெண் என்ற கவிதையை சொன்னாங்க. கத்தியை காட்டி மிரட்டி ஒருத்தனை ஓட விட்டாள்ல ஒரு பெண். அதுல கிளைமாக்ஸ் முடிவு பகுதி என்ன இருந்துச்சுன்னு நான் சொல்றேன். அந்த ஓடினான்ல அவன் ஓடி போய் மூச்சிறைக்க ஓடினான், மூச்சிறைக்க ஓடி போய் பாவேந்தர் முன்னாடிதான் நின்னான். அவர் கேட்டார், என்னப்பா இப்படி மூச்சிறைக்க ஓடி வர்ற, 200 புலி துரத்துச்சா இல்ல யாராவது கொல்ல வர்றாங்களா அப்படின்னு கேட்டார். அப்ப அவன் சொன்னா, ஒரு பொம்பளை கத்திய கட்டி மிரட்டுறா. குலுங்கி குலுங்கி சிரிச்சார் அவரு. கேளப்பா, இன்று புவியின் பெண்கள் சிறு நிலையில் இருக்கவில்லை, விழித்துக் கொண்டார் அப்படின்னு சொன்னார். விழித்து கொண்டோமா நாம்?
என் சாதியா என் மதமா என்று பார்த்து காதலிப்பதை விட்டுவிட்டு என் உரிமை என்ன என்று பார்த்து காதலிக்க சொன்னார் பாவேந்தர். அதுதானே புரட்சிகரமான சிந்தனை. மீறி வம்புக்கு வருபவனை பார்த்து பயப்படாம கூனி குறுகாம எதிர்க்கும் துணிச்சலை சொல்லி தந்தார் பாவேந்தர். விழித்துக் கொள்வோம். ஆபத்து வராமல் தற்காத்துக் கொள்வது ஒரு பக்கம்னா, அப்படியே நம்மையும் அறியாமல் ஆபத்து வந்து அதில் சிக்கி கொண்டா கூட துவண்டு போய்விடாமல் எப்படி துணிந்து நிற்க வேண்டும் என்று தமிழச்சியின் கத்தியில் வருகிற சுப்பம்மாவை படித்தால் தான் புரியும். தோழி சுபா அவர்கள் சுப்பம்மாவின் கதை ஏற்கனவே சொல்லிவிட்டார். நான் சற்றே காட்சிப்படுத்தி காட்டுகிறேன். நாங்களும் தமிழச்சிகள் தானே, தமிழச்சியின் கத்தி எப்படி பிடிக்காமல் போகும்? சுப்பம்மா ஒரு தமிழ் அழகி. அவள் அவ மேல அந்த சுபேதார், அந்த தேசிங்கு ராஜாவின் படைத்தளபதி, அவனுடைய அந்த சுபேதாருக்கு அவ மேல ஒரு கண்ணு. அவளை அடையணுங்கிறதுக்காகவே அவளுடைய கணவன் திம்மனுக்கு அரசாங்க வேலை தருவதாக பொய் சொல்லி தலைநகரத்துக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. போன அன்னைக்கே அவனுக்கு சீருடைய கொடுத்து அரண்மனைக்கு வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவன் திரும்பி வரவே மாட்டான். அவனை அங்க அடைச்சு வச்சிருவாங்க. இப்ப சுப்பம்மா தனியாக தெரியாத ஊர்ல தனியா இருக்கா. ஆனா அவளை நெருங்கவே முடியாது அவனால. கையில கத்தி வச்சு மிரட்டுவா. அந்த வரிகளை அவங்க சொன்னாங்க. கடைசியா அவளுக்கு சாப்பாட்டுல மயக்க மருந்து கொடுத்து அதன்படி அதன் பிறகு அவளை அடைந்து விடுவான் அந்த சுபேதார். மயக்கம் தெளிந்தவுடன் அவளுக்கு தெரிஞ்சிரும், மானம் போனது தெரிந்து விட்டது, போயிற்று மானம் உணர்ந்தாள், உடல் போயிற்று, நல்லுயிர் தானும் போயிற்று, போவதன் முன்னே சென்று போக்கிடுவேன் அவன் ஆவி அப்படின்னு சொல்லி அந்த ராத்திரியிலேயே விறுவிறுன்னு அந்த சுபேதார் வீட்டுக்கு போவா. போய் டம்மு டம்மு டம்முன்னு கதவை தட்டுவா. அவன் கதவை தான் திறப்பான். கதவின் நடு நின்ற அவன் மார்பு நடுவை சாடி புகுந்ததே கத்தி, குத்தி சாய்த்தனள் பெண்ணின் நிலத்தில் எழுதுவார். அப்படி ஒரு துணிச்சலான பெண்ணாக படிக்காத சுப்பம்மாவை காட்டியிருப்பார். இதுவரை நமக்கு என்ன மாதிரி கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன? பெண்கள் ஆண்களுக்கு பயந்த பலியான தீக்கிரையாக்கப்பட்ட கதைகள் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. இனியாவது இது போன்ற துணிச்சலான கதைகளை நாம் கேட்க தொடங்க வேண்டும். செவியில் விழுந்த இந்த கதைகள் சிந்தையை தொடட்டும், சிந்தையை தொட்டவை சிறுக சிறுக செல்களுக்குள் செதுக்கப்படட்டும். அப்படிப்பட்ட புரட்சி பெண்களாக நாம் மாற வேண்டும் என்பதற்காகவே நமக்கு வழிகாட்டி இருக்கிறார் புரட்சி கவிஞர். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமை. அதாவது பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு இதெல்லாம் தான் சொல்லிக் கொடுக்கணும். தைரியமாக ஒரு பெண் எப்படி இருக்கணும்னு அப்படி சொல்லிக் கொடுத்திருந்தா இன்றைக்கு நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் எதுவும் அது அவ்வளவு அதிகமாக நடந்திருக்காது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் அந்த தமிழச்சி என் பங்குக்கு நானும் நடித்தே காட்டி விடுகிறேன் அப்படின்னு ஒரு ஓரங்க நாடகமாகவே அங்க ஒரு சுப்பம்மாவை நாங்க பார்த்தோம். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான பொலிவிற்கு அன்பு தோழமைக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். வெகு சிறப்புமா, புரட்சி பெண்ணாக பொங்கி எழுந்து விட்டீர்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.